திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் கிராமம் சாய்ராம் நகர் என்ற பகுதியில் சர்க்குருவுக்கு ஆலய திருப்பணி துவங்கப்பட்ட நிலையில் சர்க்குருநாதனுக்கு கோயில் அமைக்க நான் என்ன செய்ய வேண்டும் என கேட்டேன். கருணை தெய்வம் என்னை வைத்து செய் என்றார். சர்க்குருவின் வழிகாட்டுதலுக்கு இணங்கி சர்க்குருநாதனின் திருவுருவ சிலையை குலுக்கல் முறையில் சர்க்குருவின் ஆசி பெற்ற அன்பருக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்பட உள்ளது. சர்க்குருநாதனின் ஆசி பெற திருவுருவச் சிலையின் குலுக்கலில் பங்கு பெற டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ள கணக்கம்பட்டி அழுக்கு மூட்டை சித்தர் சுவாமிகள் என்ற வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து திரையில் தெரியும் ஜிபே எண்ணுக்கு ரூ. 400 செலுத்தி ரெசிப்டை வாட்ஸ்அப் குரூப்பில் உங்கள் பெயர் மற்றும் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்ணுடன் சேர்த்து பகிருங்கள். உங்களுக்கான டோக்கன் நம்பர் அளிக்கப்படும். குறைந்தபட்சம் 25 டோக்கன்கள் வழங்கப்பட்ட பிறகு சர்க்குரு மூட்டை சுவாமிகள் வழிபாட்டு தலத்தில் குலுக்கல் நடைபெறும். சர்க்குருவின் ஆசிர்வாதங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபருக்கு கணக்கம்பட்டியில் வைத்து பூஜிக்கப்பட்டு பிறகு சர்க்குரு வழிபாட்டு தலத்தில் வைத்து 30 நாட்கள் பூஜை செய்த சிலையை முழுமையான சக்தியை அடைந்த பிறகு அற்புதமான சக்தி நிறைந்த சர்க்குருநாதனின் சிலை உங்கள் வீட்டிற்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்பட உள்ளது. சர்க்குருநாதன் திருவுருவச் சிலை கணக்கம்பட்டி ஜீவசமாதியில் வைத்து பூஜிக்கப்பட்ட பிறகு பிரார்த்தனைக்காக சிலையை வைத்த பொழுது அங்கு வந்த அனைத்து பக்தர்களும் அந்த சிலையை வணங்கிச் செல்வதை பார்த்தேன். அப்பொழுதுதான் புரிந்தது, இந்த சிலையில் முழுமையாக நிறைந்திருப்பவர் கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தர் சுவாமிகளே என. அத்தனை மகிமை பொருந்திய சிலைக்காக நீங்கள் ரூ. 400 மட்டுமே குலுக்கல் தொகையாக செலுத்துகிறீர்கள். சர்க்குருவின் ஆசிர்வாதத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு சர்க்குருவின் திருவுருவச் சிலையும் சர்க்குருவின் பிரசாதமும் அனுப்பி வைக்கப்படும். அதற்கு பின்பு நீங்கள் எந்த தொகையும் செலுத்த தேவையில்லை. புதிதாக நமது சேனலுக்கு வரும் அன்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பெயரை பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ள வேண்டுகிறேன்.